அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்முடைய சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தாமட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இல்லாதவங்க தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் தனக்கு ஏதாவது பிரச்சனை வருமா தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஆலோசனை பண்ணி தான் இவங்க எந்த ஒரு முடிவையும் எடுப்பாங்க இவங்க அணுதினமும் ஆண்டவனே என்று வாழக்கூடியவங்களாக இருக்காங்க அதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க இவங்க யாரை கண்டும் அச்சப்பட வேண்டாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம இவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கூட தயங்க மாட்டாங்க தன்னோட வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க எத்தனை சோதனை வந்தாலும் சரி தன்னோட தன்மானத்தை மட்டும் இவங்க ஒரு நாளும் மாட்டாங்க எனக்கு நேரம் சரியில்லை எனக்கு காலை சரியில்லை இவங்க காலில் போய் விழலாமா இவங்க கையில் போய் விழலாமா இவங்க கலா இதில் துளிக்கூட இடம் கிடையாதுங்க வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க தன்கையே தனக்குதவி அப்படின்னு வளக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்கக்கிட்ட அதிக லெவலில் இருக்குதுங்க இவங்களை பொறுத்தவரைக்கும் தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை கூட அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கானதுங்க சிம்மம் ராசியில் பிறந்த ஆண்கள் எல்லாரும் ராஜாவை போல இருக்கும்னு நினைக்கிறாங்க பெண்கள் எல்லாரும் ராணி போல் வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஆனால் அஷ்டமத்து சனியால் ரொம்ப இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க நீங்கள் செய்யும் நல்லது கெட்டது எல்லாத்தையும் பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கு நீங்கள் செய்யக்கூடிய நல்லது கெட்டதுக்கு ஏற்ற மாதிரி தான் பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதையும் கெட்டதையும் செய்யுங்க உங்களுக்கு குடும்பத்திலேயே எதிரிகள் இருக்கலாம் கூட பிறந்தவங்களே சண்டைக்கு வரலாம் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்க மீண்டு வரக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க சிம்மம் ராசியில் பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நீங்க எவ்வளவுதான் சில பேருக்கு நல்லது செஞ்சாலும் யாருமே நீங்க செஞ்ச நல்லதை யோசிச்சு பார்க்கறது கிடையாது நீங்க செஞ்ச சின்ன தப்புகளையும் சொல்லி காட்டக்கூடியவங்களாதாங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே இருக்காங்க செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேசும்போது நீங்க கவனமாக இருந்துக்கோங்க ஆண்கள் பெண்கள் விஷயத்திலும் பெண்கள் ஆண்கள் விஷயத்திலும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க சிம்மம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க சிம்மம் ராசிக்காரங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் சொன்னாலும் தலைகீழா நின்னாலும் நீங்கள் நல்லவங்க அப்படின்னு மற்றவங்க சொல்ல மாட்டாங்க சிம்மம் ராசிக்காரங்க இருக்கக்கூடிய இடத்துல ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும் இவங்க கீழே விழுந்தா கைகுட்டி சிரிக்க நிறையா பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க சிம்மம் ராசிக்காரங்க உயர்ந்த எண்ணம் கொண்டவங்களா இருக்காங்க நம்பிக்கை துரோகத்தால் சிம்மம் ராசிக்காரங்க தடுமாறி கீழே விழுந்துடுறாங்க மழை போல நம்பி ஏமாந்துட்டே அப்படின்னு நிறையா பேர் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க குடும்பத்திலேயே எதிரிகள் இருக்காங்க கூட பிறந்தவங்களே எதிரி ியாக கூட இருக்காங்க பெற்ற விஷயத்திலிருந்து நீங்கள் கவனமாக இருக்கணுங்க மற்றவங்க தவறு செஞ்சால் சுட்டி காட்டுறதோடு நீங்கள் நிறுத்திக்கோணுங்க வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க வேலையில் திருப்தி இல்லாவிட்டால் அவசர முடிவுகள் நீங்கள் எடுக்க வேண்டாம் ஒரு செயலை செஞ்சாலும் சரி ஒருத்தங்கிட்ட போய் பேசினாலும் சரி கவனமாக இருக்கிறது ரொம்பவும் உங்களுக்கு நல்லதுங்க சண்டைக்கெல்லாம் நீங்கள் போக வேண்டாம் நிதானமாக இருந்துக்கோங்க சிம்மம் ராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை சரியாக அமைச்சா அவங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தாங்க திருமணத்துக்கு முயற்சிக்கும் போது அவசரப்படாமல் உங்களுக்கு ஏற்ற நபராக உங்கள் வாழ்க்கை துணை அப்படின்னு பார்த்துட்டு உறுதிப்படுத்துறது ரொம்பவும் நல்லதுங்க சிம்மம் ராசிக்காரங்க சில விஷயங்களை மாற்றிக்கொள்ள முடியாதுங்க அதை அவங்க கூட இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் முன்னேற முடியுங்க சிம்மம் ராசியில் பிறந்த ஆண்கள் நல்லா நம்ம ராஜாவாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க நிச்சயமாக நீங்கள் ராஜாவாக வாழ முடியுங்க இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு செய்கிறது நல்லதுங்க வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணுங்க குறிப்பா மூட்டுக்கு கீழே கால்கள்ல அடிபட வாய்ப்பு உங்களுடைய உடல் நலத்தை கவனமா பார்த்துக்கோங்க அலட்சியமா இருக்க வேண்டாம் குடும்பத்துடன் பயணம் செய்யும்போது கவனமா நதானமாக இருந்துக்கோங்க இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால வாகுஸ்தானத்துல பிரச்சனை வரலாங்க கவனமா இருந்துக்கோங்க பேசும்போது தேவையில்லாத விஷயங்களை நீங்க பேச வேண்டாங்க சிம்மம் ராசியில் பல வாழ்க்கை அனுபவங்களை பெற்றவங்களுக்கு தான் தெரியுங்க சிம்மம் ராசிக்காரங்களை யாரும் மாற்ற முடியாது திருத்த முடியாதுங்க அவங்க அவங்களோட போக்கில் தாங்க போவாங்க நம்பிக்கை துரோகத்தால் சிம்மம் ராசிக்காரங்க தடுமாறி விடுறாங்க மழை போல் நம்பி ஏமாத்தட்டனே அப்படின்னு சிம்மம் ராசிக்காரங்க ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்காங்க இந்த நிலை கூடிய சீக்கிரம் மாறுங்க சிம்மம் ராசிக்காரர்களே தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரங்களே உங்களுக்கு இந்த மாதம் லாபகரமாக இருக்க போகுது பணவரத்து அதிகரிக்கப் போகுது உங்களுடைய செயல்திறன் மேலோங்க போகுதுங்க இழுப்பறியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் நல்ல முடிவுக்கு வரப்போகுதுங்க வீடு வாகனங்கள் வாங்கும் நிலையெல்லாம் உருவாக போகுதுங்க தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க விவசாயம் ரியல் எஸ்டேட் தொழிலில் உங்களுக்கு லாபம் தரும் வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களை நீங்கள் தீட்ட போகிறீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கைக்கு கிடைக்கப் போகுதுங்க பயணங்களால் உங்களுக்கு லாபம் கிடைக்கப் போகுதுங்க குடும்பத்தில் தாய்வழி உறவினர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் வரப்போகுதுங்க கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கப் போகுதுங்க உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் உங்களுக்கு போகுதுங்க நல்லது கெட்டது அறிந்து செயல்பட்டீங்க உங்களுக்கு நல்லதுங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க நீங்க யார்கிட்ட பழகுனாலும் இடம் இடம்பொருள் ஏவல் அறிந்து செயல்படுறது நல்லதுங்க நீண்ட நாட்களாக இருந்த சுணுக்க நிலையெல்லாம் குறைய போகுதுங்க பெண்களுக்கு உங்களோட மனசில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய காரியங்கள் எல்லாம் நடக்கப் போகுது வெளியூர் பயணம் செல்ல நேரலாங்க மாணவர்களுக்கு எதையும் அவசரமாக செய்யாமல் யோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க கல்வியை பற்றிய கவலை குறைய போகுதுங்க கலைத்துறையினருக்கு அனைத்து வகையிலும் நன்மைகள் கிடைக்கப் போகுதுங்க வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்க வாழ்க்கைக்கு நன்மையை சேருங்க அரசியல் துணையருக்கு எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்களை நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வரணுங்க வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறப்போறீங்க லாபம் பெறப்போகுது குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க சிம்மம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க ராசியில சூரிய பகவான் புதன் பகவான் கேது பகவான் இருக்காங்க தன வாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு சுகஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு களத்திரஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுகள்லாம் துளிகூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய அமைஞ்சிருக்குதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவர்களுக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க உழைச்ச நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறியிருங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய இருக்காங்க இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும் நோய் இல்லாத வாழ்க்கை வேணும் இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும் அந்த ஆசைகளை கூட நீங்கள் எதுநாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் இருந்தீங்க ஆனால் இனிவரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேறும் போகுதுங்க உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை உடல்நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை மனப்பிரச்சனை பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பர காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் கண்டுபிடிச்சு உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டத ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும் பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்குங்க அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகப் போகுதுங்க கடன் பிரச்சனை தீரப்போகுதுங்க ஆர்டர் பிடிப்பதில் இருந்த கஷ்டம் குறைய போகுதுங்க வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எளிதாக பணிகளை செய்து முடிக்க போகிறீங்க மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கப்போகுது போகுது உங்கள் குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் பிரகாசமான வாழ்க்கையா மாற போகுதுங்க உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் பாதியில் நின்ற வீடு கட்டும் பணியை நீங்க மீண்டும் தொடங்க போறீங்க சிலர் புதிய வீட்டுக்கு குடியேற போறீங்க கணவன் மனைவிக்கிடையே திடீரென்று கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க பிள்ளைகளின் கல்வியில் முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கப் போகுதுங்க குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாமல் போக போகுதுங்க உங்களுடைய மனக்கவலைகள் நீங்க போகுதுங்க உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையே அழகான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் ஒன்னாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் கிட்ட பேசும்போது நீங்க கவனமா பேசுறது நல்லதுங்க வீண் அலைச்சல் எல்லாம் குறைய போகுது மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க விளையாட்டு போட்டிகளில் மாணவர்கள் கலந்து கொண்டு விளையாட்டு திறமையை வெளி உலகத்தில் வெளிப்படுத்த போகிறாங்க கலைத்துறையினருக்கு கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுதுங்க வீடு கட்ட போகிறீங்க நிலம் வாங்க போகிறீங்க ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்க போகிறீங்க உங்கள் குடும்பத்தில் தொடர்ச்சியாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகுது தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்கள் குடும்பத்தில் நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்கப் போகுதுங்க நாள் வரைக்கும் இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் பிரகாசமாக மாறப்போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளிக்கூட இடம் கிடையாதுங்க நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிடுவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது து யார கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்து பார்த்தங்க நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாராக வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படி நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு வெறுபப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க சிம்மம் ராசிக்காரர்களே நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாது எந்த செயலை செய்யணும் எந்த செயலை செய்யக்கூடாது எங்க போகணும் எங்க போகக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகளே தெரியாம குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க மனசுக்கு குழப்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது எந்த முடிவை எடுத்தாலும் தெளிவா முடிவெடுக்க போறீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்க போகுது மனசுல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது உங்களுடைய சிம்மம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம் ஆரஞ்சு நிறங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் பதினொன்று பன்னெண்டுங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர் ரோஜா மலருங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு வடகிழக்குங்க உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் மென்மேலும் நல்லது நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்று பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர்கிட்ட உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லிவாங்க நீங்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாமே காணாமல் போயிருங்க உங்களுடைய குறைகள் எல்லாமே காணாமல் போயிரும் முருகர் உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல வழி காட்டுவாருங்க உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய காலங்களில் நல்லது மட்டும் நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்